வணக்கம் அன்பு நேயர்களே, இந்த அற்புதமான நேரலைக்கு வரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். அனைவருக்கும் ஆடி ஒன்று வாழ்த்துக்கள். இந்த மாதம் மிக சக்தி வாய்ந்த ஒரு மாதம். இந்த மாதத்தில் வரக்கூடிய எல்லா தகவல்களும் நம்ம நம்ம சேனல் மூலமாக எக்ஸ்க்ளூசிவாக சிறப்பான தகவல்கள் தான் நம்ம கொடுக்க போகிறோம். ஆகையால் இந்த மாதம் முழுவதும் வரக்கூடிய மிக முக்கிய கணிப்புகளையும் தகவல்களையும் பார்த்து உங்கள் வாழ்க்கையில் இதுவரை நீங்கள் பார்க்காத நல்ல ஒரு எதிர்காலத்தை பார்க்கணும். அதற்கான மாற்றம் நம்ம பதிவுகள் மூலமாக உங்களுக்கு கிடைக்கணுன்றது தான் நம்மளுடைய எதிர்பார்ப்பு. அந்த வகையில் தான் நம்ம ஒவ்வொரு பதிவுகளையும் நம்பிக்கையோடு கொடுக்குறோம். நீங்கள் கொடுத்த அன்பும் ஆதரவும் ஒன் மில்லியன் சந்தாதாரர்களை தாண்டி இன்றைக்கி நம்ம வெற்றி நடை போட்டுட்ருக்கோம். இதற்கு காரணம் உங்களுடைய பேராதரவு தான். அந்த வகையில் இந்த பதிவு ரிஷபராசிக்காரர்களுக்கான ஒரு அற்புதமான பதிவு. கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு சனி மற்றும் புதன் இணைந்து வரக்கூடிய சமசப்தம யோகம். இந்த யோகம் மூலமாக எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு மாற்றங்கள் வரப்போகுது, அதில் குறிப்பான ஒரு ராசி ரிஷபராசிக்காரங்க, அவர்களுக்கான பதிவு தான் இந்த பதிவு. ஆகையால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதில் இந்த சமசப்தம யோகத்தால் இன்னும் பலன்களை பெற வேண்டிய இன்னும் ரெண்டு ராசிக்காரங்க இருக்காங்க. அவங்க யாருன்றதை நம்ம அடுத்தடுத்த பதிவுகளில் பார்ப்போம். இந்த பதிவில் ரிஷபராசிக்காரர்களை மட்டும் நம்ம பார்க்க போகிறோம். இவர்களுக்கு எப்படிப்பட்ட மாற்றங்கள் வரப்போகுது, எந்த மாதிரி விஷயங்கள்லாம் இவங்க ஃபேஸ் பண்ண போகிறாங்க, எதிலெல்லாம் கவனமாக இருந்தால் நல்லதை பெறலாம் அப்படின்ற மிக முக்கிய தகவல்களை நம்ம பார்க்க போகிறோம். பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு விஷயத்த சொல்லிடுறேன். மூலிகை சாம்பிராணி நம்ம கொடுத்தோம், மனசார கொடுத்தோம், எல்லோரும் வாங்குனீங்க. எல்லாருடைய வீட்டு பூஜை அறையிலும் இன்றைக்கி நம்மளுடைய மூலிகை சாம்பிராணி இருக்குது அப்படின்னா அது நீங்கள் எதிர்பார்க்கறது நல்லதை எதிர்பார்க்கக்கூடிய நபராக இருக்கிறனால தான் உங்களை வந்து இதை அடைஞ்சிருக்கு. நான் எப்போவுமே ஒரு விஷயத்தில் நம்பிக்கை எனக்கு அதிகம். என்னென்னா, எதை நோக்கி போகிறோமோ, எதை நாம் ஈர்க்கிறோமோ, அதாவது என்ன சிந்தனைகள் உங்களுக்கு அதிகமாக இருக்கோ அது சார்ந்த பொருட்கள், அது சார்ந்த மாற்றங்கள், அது சார்ந்த பேச்சுக்கள், இதெல்லாம் தான் நம்மளை தேடி வரும். அப்போ நல்லதை எதிர்பார்க்கக்கூடிய நபர்கள் அவர்களுக்கு தான் நம்ம பதிவுகள் கண்ணில் படுன்றதை நான் நம்புகிறேன். அந்த வகையில் புதுசாக ஆர்டர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க நம்பர் நோட் பண்ணிக்கோங்க. Nine three four five three nine seven nine six seven. இது WhatsApp க்காக மட்டும்தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். தயவு செஞ்சு இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ண வேணாம், WhatsApp மெசேஜ் மட்டும் பண்ணுங்கள். நம்பரை கரெக்டாக பார்த்து சேவ் பண்ணிக்கோங்க ஐயா. ஒரு நம்பர் மாறினாலும் வேறு யாரையாவது நீங்கள் டிஸ்டர்ப் பண்ணிடாதீங்க. தயவு செஞ்சு இந்த டிஸ்கிரிப்ஷனில் கூட இந்த நம்பர் தரேன், அதனால் பார்த்து கரெக்டாக சேவ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த பதிவுக்கான விஷயங்களை இப்போ நம்ம பார்ப்போம். ரிஷபராசிக்காரர்கள் யாருங்க? ரிஷபராசிக்காரங்க அவங்களுக்கு எப்படிப்பட்ட குணங்கள் இருக்குது, பண்புகள் இருக்குன்னு நம்ம ஏற்கனவே சில பதிவுகளில் மிக தெளிவாக பார்த்தோம். ஐயா, ரிஷபராசிக்காரர்கள் எதிர்காலம் மிக சிறப்பாக இருக்கணும்னு ஆழமாக நம்பிக்கை கொண்டவர்கள். இப்போ வரைக்குமே ஏன் இந்த பதிவை பார்த்து கொண்டிருக்கும் ரிஷபராசிக்காரர்கள் ஆணாகட்டும் பெண்ணாகட்டும், உங்கள் ஆழ் மனதில் ஒரு எண்ணம் இப்போ வரைக்குமே நிலையாக நிற்கும். என்னன்னா, கண்டிப்பாக நம்ம லைஃப் மாறிடும், கண்டிப்பாக நம்ம நல்ல நிலைமைக்கு வந்துடும். இன்றைக்கி ஆயிரத்தெட்டு சோதனைகள் இருக்கலாம், வேதனைகள் இருக்கலாம், கஷ்டங்கள் இருக்கலாம். ஆனால் கண்டிப்பாக இதை எல்லாத்தையும் கடந்து நாம் நினைத்த அந்த நல்ல இடத்த அடைஞ்சிருவோன்ற ஒரு ஆழ்ந்த எண்ணம் தான் இந்த ரிஷபராசிக்காரர்களை இன்னை வரைக்கும் இவங்க வாழ்க்கையை அடுத்த கட்டத்தை நோக்கி பயணிக்க வச்சிட்ருக்கு. அதுதான் உண்மையும் கூட. நீங்கள் நிச்சயமாக நல்ல நிலைமையை அடைஞ்சிருவீங்க. ஆனால் அதற்கு முன்பு வரக்கூடிய தடைகள், தாமதங்கள், ஏன்னா நம்ம ஏற்கனவே போன வாட்டி ரிஷபராசிக்காரர்களை பற்றி நம்ம பேசும்போதே நம்ம சொல்லியிருந்தோம், ஐயா கடந்த சில வருடங்களாக நேரம் சரியில்லாமல் இருந்திருக்கும், தொட்டதெல்லாம் தடங்களையும் தாமதத்தையும் ஏற்படுத்தியிருக்கும், நேரம் காலத்தை நிறைய இழந்துட்டோமோன்ற எண்ணங்கள் வந்திருக்கும், உங்களை சுற்றி இருக்கிறவங்க எல்லாருமே கொஞ்சம் வேகமாக அடுத்தடுத்த கட்டம் போகிற மாதிரி தோணியிருக்கும், நீங்கள் மட்டும் ஸ்லோவாக இருக்கிற மாதிரி உங்களுடைய மனதில் எண்ணங்கள் தோற்றுவிச்சிருக்கும். அது மட்டும் இல்லாமல் இது எல்லாமே ஒரு மன அழுத்தத்தை கொடுத்துருக்கும் ரிஷபராசிக்காரர்களுக்கு. இதனால தான் இவங்க எப்போவுமே ஆரம்பத்தில் கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி ரொம்ப ஆக்டிவாக இருந்தவங்க, பிரகாசமாக இருந்தவங்க, முகத்தில் ஒரு மலர்ச்சி தெரிஞ்சிருக்கும். அந்த அளவுக்கு இருந்தவங்க இன்றைக்கி ரிஷபராசிக்காரங்க கடந்த சில வருடங்களாக பட்ட கஷ்டங்களே அவங்கள டோட்டலாக ஆளே மாற்றிருச்சு. அப்படியே முகத்தை பார்த்தாவே தெரியும், ஒரு பா ஒரு ஒரு டிப்ரெஷனில் இருக்கப்பட்ட ஒரு முகம் மாதிரி அவங்க அப்படியே டோட்டலாக டல்லாக இருப்பாங்க. சரிங்களா? அப்படிப்பட்ட ரிஷபராசிக்காரர்களுக்கு இப்போ வந்திருக்கக்கூடிய இந்த காலகட்டம் கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்த்த அந்த நல்ல விஷயங்கள் கிடைப்பதற்கான ஒரு காலகட்டம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த நல்லதை ஏன் அடைய முடியாமல் தவிக்கிறாங்கன்னா, ஐயா கிரகநிலைகளும் ஒரு காரணம்தான், இன்னொரு காரணம் அவர்களும் ஒரு காரணம்தான். ஆமாம், ஏன்னா பெரும்பாலான நபர்கள் தனக்கு பிரச்சனை, தனக்கு கஷ்டம், என்னால் இதுலேருந்து மேலே வர முடியாது, நான் இப்படியே தான் இருப்பேனா, என் லைஃப் இப்படியே தான் போகுது, நான் என்ன பண்ணுவேன் என்ன பண்ணுவேன்னு சொல்லி அது பற்றின நெகட்டிவான எண்ணங்களையே அதிகமாக இந்த பிரபஞ்சத்துக்கு அனுப்புகிறாங்க. நீங்கள் என்ன இந்த நீங்கள் எந்த மாதிரி விஷயங்களை பிரபஞ்சத்துக்கு அனுப்புகிறீங்களோ அது ரிலேட்டடாக தான் திரும்ப திரும்ப ஒவ்வொரு விஷயங்களும் உங்களை வந்து அடையும். இதை நீங்கள் மறந்துடாதீங்க. உங்களுடைய சுய ஜாதகங்கள் கட்டி கண்டிப்பாக உங்கள் லைஃப் என்னன்றதை சொல்லும். அந்த சுய ஜாதகங்கள் மூலமாக நம்ம வழிபாடுகள், பரிகாரங்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கலாம். பட் இதெல்லாமே பண்ணாலும் இங்கே பிரபஞ்சம்னு ஒன்று இருக்குது, அது பற்றின சிந்தனைகளும் நமக்கு இருக்கணும். நாம் நடைமுறையில் சாத்தியமாகக்கூடிய சில விஷயங்களையும் நம்பணும். என்னென்னா ரிஷபராசிக்கார நண்பர்களே, உங்களை பொறுத்தளவுக்கு நெகட்டிவாக மட்டும் யோசிச்சிடாதீங்க, நெகட்டிவாக மட்டும் இருந்துடாதீங்க. ஏன்னா அது உங்களுக்கு பல மடங்கு ரிட்டன் அடிக்கும். அப்படியே நிஜமாக தான் சொல்கிறேன். இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு விஷயம் பண்ணுறீங்க அப்படின்னா முதல்ல ரிஷபராசிக்காரர்களுக்கு ஒரு விஷயத்தை நான் தெளிவாக சொல்கிறேன், இது உங்கள் லைஃப்க்கான சீக்ரெட்டுன்னு கூட வச்சுக்கலாம். சரிங்களா? ஏன்னா இப்போ இந்த பதிவை பல ஊர்களிலிருந்தும் நாடுகளிலிருந்துமே ரிஷபராசிக்காரங்க நம்பிக்கையோடு பார்த்துட்ருப்பீங்க. அப்போது ஒவ்வொருத்தருக்கும் சுயஜாதகம் இருக்கும், ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கை முறையும் வெவ்வேறு. சரிங்களா? கரெக்டுங்களா? வெவ்வேறு மாதிரி தான் இருக்கும். ஒரே மாதிரி யாருடைய வாழ்க்கையும் கிடையாது. எல்லாருடைய வாழ்க்கையும் வேறு வேறு கலை, வேறு வேறு களத்தில் இருக்கும். சரிங்களா? வாழ்க்கை களத்தில் பயணிச்சுட்டு இருப்பீங்க. அப்படிப்பட்ட ரிஷபராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு நீங்கள் ஒரு விஷயத்தை ட்ரை பண்ணுறதுக்கு முன்னாடி நல்லதை ஒரு வேலைக்கோ தொழிலுக்கோ அல்லது ஒரு எதிர்காலத்திற்கோ எந்த ஒரு விஷயத்தை ட்ரை பண்ணுறீங்களோ அந்த விஷயம் உங்களை வந்து அடைஞ்ச மாதிரி, நீங்கள் அந்த விஷயத்தை கையில் பிடிச்ச மாதிரி ஒரு எண்ணங்களை மனதில் வச்சுட்டு தான் ட்ரை பண்ணணும். ஏன்னா பெரும்பாலும் ரிஷபராசிக்காரங்க பார்த்திங்கன்னா ஆரம்பமெல்லாம் நல்லா தான் இருக்கும். ஆனால் போக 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 இவங்களுக்கே இவங்க மேலே ஒரு டவுட் வந்துடுது. என்ன டவுட் வந்துடுதுன்னா, நம்ம இதை சரியாக தான் பண்ணிகிட்ருக்கிறோமா, இதை நம்ம சரியாக தான் செஞ்சிட்ருக்கோமா அப்படின்ற மாதிரி சில சந்தேகங்கள் ரிஷபராசிக்காரர்களுக்கு அவர்கள் மேலேயே ஏற்பட்டிருப்பதை கடந்த காலகட்டத்தில் பார்த்துருப்பீங்க. இப்போ வரைக்கும் கூட அந்த ப அந்த ஒரு விஷயம் உங்களை அஃபெக்ட் பண்ணிட்டு தான் இருக்குது. எந்த ஒரு முயற்சினாலும் பாருங்கள், ஆரம்பமெல்லாம் நல்லா தான் இருக்கும், ஆரம்பிச்சிருவீங்க, அதை பண்ணுவீங்க. ஆனால் காலங்கள் போக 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 ரிஷபராசிக்காரர்களுக்கு அப்படியே சந்தேகம் வரும். நம்ம பண்ணுறது கரெக்டாக, சரியாக தான் போயிட்டுருக்கிறோமா, இது நம்மளால் முடியுமா அப்படின்ற ஒரு நெகட்டிவான ஒரு சந்தேக கோணம் இவர்களுக்குள் ஆரம்பமாகும். இதுதான் பெரும்பாலும் உங்கள் லைஃப்பில் நீங்கள் தடுமாறுறதுக்கான காரணமே. இது உண்மையாக தான் இருக்கும். நீங்கள் வேணால் உங்கள் லைஃப்பில் நல்லா அனலைஸ் பண்ணி பாருங்கள். அங்கே தான் ஆரம்பிக்குது உங்களுடைய சரிவு. அது மட்டும் இல்லாமல் கண்ணை மூடிட்டு ஒருத்தரை நம்பிடுறது. தயவு செஞ்சு ரிஷபராசிக்கார நண்பர்களே, நம்ம வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய இந்த காலகட்டம் எப்படிப்பட்ட காலகட்டன்றது உங்களுக்கு நம்ம பல பதிவுகளில் தெளிவாக சொல்லியிருக்கோம். என்னதான் வந்து கிரகநிலைகள் பலன்கள் பற்றி நம்ம அறிவுபூர்வமாக தெரிஞ்சுக்கிட்டாலும் அதையெல்லாம் தாண்டி இந்த மனிதர்களையும் இங்கே நம்ம படிக்க வேண்டியது இருக்குது. அதுதான் நடைமுறையில் சாத்தியமாகக்கூடிய விஷயங்கள். நீங்கள் வந்து இந்த கிரகநிலை இந்த மாற்றங்களை கொடுக்கும், என்னுடைய சுயஜாதத்தில் இந்த மாதிரி மாற்றங்கள் கிடைக்கும், நீங்கள் அக்கு வேற ஆணி வேற புத்திசாலித்தனமாக தெரிஞ்சு வச்சுக்கிறதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், தெரிஞ்சு வச்சுக்கிறது நல்லது தான். ஆனால் இங்கே நடைமுறையில் என்னென்ன விஷயம் சாத்தியமாகும், இங்கே மனிதர்கள் நம்மளை சுற்றி எப்படி இருக்காங்க, எப்படிப்பட்ட குணநலன்கள் கொண்டிருக்காங்க, இந்த காலகட்டத்தில் எந்த தெளிவோடு எந்த மனதில் எந்த மாதிரியான தெளிவோடு நம்ம பயணித்தா நிரந்தர முன்னேற்றத்தை பிடிக்க முடியுன்ற அந்த சில சூட்சமங்கள் கண்டிப்பாக ஒவ்வொருத்தருக்குமே தெரிஞ்சிருக்கணும். ஐயா, எல்லா விஷயத்துலையுமே ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கணும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் வெறும் ஜாதகத்தை மட்டும் கரைச்சி குடிச்சிட்டு எனக்கு என்னுடைய ஜாதகத்தை பற்றி எனக்கு எல்லாம் தெரியும், இதுதான் நடக்க போகுது, இதுதான் இதுதான் பண்ண போகிறேன் அப்படின்ற மாதிரி எல்லா தெளிவும் உங்கள் பக்கம் இருந்தாலுமே நடைமுறையில் நம்ம லைஃப்பில் என்னென்ன விஷயத்தை நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணுன்றதையும் நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுக்கணும். ஏன்னா பெரும்பாலும் ரிஷபராசிக்காரங்க அந்த இடத்துல தான் தடுமாறிடுறீங்க. ஆமாம், ஒரு வேலைன்னு எடுப்பீங்க, அதில் ஆரம்பம் மிக சிறப்பாக இருக்கும், அதில் பயணிப்பீங்க. ஆனால் பயணிக்கக்கூடிய அந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்த்த அந்த ரிசல்ட் அதில் கிடைக்காம தடுமாறுறதை பார்ப்பீங்க. இதற்கு காரணம் உங்களை சுற்றி உள்ள நபர்களும் காரணமாக இருப்பாங்க, நீங்கள் எடுக்கக்கூடிய அவசர முடிவுகளும் ஒரு காரணமாக இருக்கும்.
நீங்கள் ரிஷபராசிக்காரர்கள் ஐயா, கடின உழைப்பெல்லாம் இருக்குதான், ஆனால் என்றைக்குமே உங்கள் லைஃப்பில் கடின உழைப்போட புத்திசாலித்தனமான முடிவுகளும் இருக்கணும். இது ரெண்டும் தான் உங்களுக்கு முன்னேற்றத்தை கொடுக்கும் உங்கள் லைஃப்பில். இதில் ஏதாவது ஒன்று இல்லைனாலும் கஷ்டம்தான். கடின உழைப்பும் இருக்கணும், புத்திசாலித்தனமும் இருக்கணும். ஏன்னா பெரும்பாலான இடத்துல உங்களை பயன்படுத்திக்க தான் பார்ப்பாங்க. நீங்கள் நல்லா நோட் பண்ணி பாருங்கள், ரிஷபராசிக்காரங்க வேலைக்கு போனீங்கனாலும் சரி, தொழில் பண்ணாலும் சரி, எங்கே போனீங்கனாலுமே உங்களை பயன்படுத்திக்க தான் பார்ப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் கடந்த காலகட்டத்தில் நம்ம சொல்லியிருந்தோம் இதுக்கு முந்தின பதிவுகளில், ஐயா திருமண பக்கமெல்லாம் முருகனின் அருள் கிடைக்கும்னு. எவ்வளோ பேர் கமெண்ட் போட்டிருந்தீங்க. ஆமாங்க, நீங்கள் சொன்ன மாதிரியே இந்த நேரம் தான் எனக்கு முருகனின் மீது பற்று அதிகரிக்குது, ஆன்மீகத்தில் அதிக நாட்டம் வந்து நான் முருகன் கோவிலை நோக்கி நான் நடக்க ஆரம்பிச்சிட்ருக்கேன் அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் சொன்னீங்க. ரிஷபராசிக்காரர்கள் இந்த அம் இந்த ஆடி மாதத்தில் முடிஞ்ச அளவுக்கு நேரம் கிடைச்சா அம்மன் வழிபாடும் மேற்கொள்ளுங்க, சரிங்களா? குறிப்பாக ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த கண் பார்வைகள், கண் பார்வைகள்னால் உங்களுடைய கண் பார்வைகளை நான் சொல்ல, மற்றவர்களுடைய கண் பார்வைகள் பெரும்பாலும் எல்லா இடத்துலையும் உங்களை நோக்கி இருக்கிறத நீங்கள் நோட் பண்ணியிருக்கீங்களா? இந்த பதிவு பார்க்கக்கூடிய நபர்களிடம் நான் ஒரே சில கேள்விகள் மட்டும் நான் கேட்குறேன். என்னென்னா, ஐயா உங்களுடைய சுயஜாதகம் என்னன்றது எனக்கு தெரியாது, கரெக்டுங்களா? அதே போல் நீங்கள் இப்போ எந்த மாதிரி சூழ்நிலையில் இருக்கீங்கன்றதும் இந்த பதிவை பார்க்கக்கூடிய நபர்கள் எந்த இடத்துல எந்த சூழ்நிலையில் இருக்கீங்கன்றதும் எனக்கு தெரியாது. ஆனால் நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை மட்டும் உங்கள் மனசுக்குள்ளேயே நீங்கள் பரிசீலனை பண்ணி பாருங்கள், அதுலேயே உங்களுக்கு பல உண்மைகள் தெரிய வந்துடும். ரிஷபராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு நீங்கள் உங்களுடைய நேர் பாதை, வாழ்க்கைக்கான பாதையில் மட்டும்தான் கவனத்தை வச்சு நீங்கள் சென்று கொண்டு இருக்கிறீர்கள். அதுதான் சரின்னு நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க, அது சரிதான். ஆனால் இன்னும் நீங்கள் மிக சரியாக நடக்கணும் அப்படின்னா உங்களை சுற்றி இருக்கக்கூடிய சில விஷயத்திலும் நீங்கள் கவனத்தை செலுத்த வேண்டும். ஆமாம், பெரும்பாலான இடங்களில் ரிஷபராசிக்காரர்கள் மற்ற நபர்களால் தான் தனக்கு கையில் கிடைக்க வேண்டிய நல்லதை தவற விட்டுட்டு இருக்கீங்க, சரிங்களா? இது கிரகநிலை மாற்றங்களால் வரக்கூடிய பலன்களாக கூட இருக்கலாம். அதாவது ஒரு சில கிரகநிலைகள் நல்ல மாற்றத்தை கொடுக்கும், ஒரு சில கிரகநிலைகள் அசுப பலன்களை கொடுக்கும். அந்த அசுப பலன்களை கொடுக்கக்கூடிய அந்த நேரம் மட்டும் எப்படி அந்த அசுப பலன் நமக்கு வந்து கிடைக்குதுன்னா, பெரும்பாலும் இந்த மனிதர்கள் அந்த நேரத்தில் நம்ம லைஃப்பில் வரக்கூடிய நபர்களால் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது, சரிங்களா? ரிஷபராசிக்காரர்கள் காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் என்பதுதான் இந்த நேரத்துக்கான உங்களுக்கான ஃபார்முலா. ஒரு வாய்ப்பு கிடைச்சதா கடந்த சில மா கடந்த சில மாதத்தில் கரெக்டாக சொல்லணுன்னா நாலுலேருந்து அஞ்சு மாதம், கரெக்டாக நாலுலேருந்து அஞ்சு மாதம் எடுத்துக்கோங்க, இல்லைன்னா ஆறு மாதம் எடுத்துக்கோங்க. இந்த வருஷம் ஆரம்பமான ஜனவரியில் இருந்து இந்த ஜூன் எண்டுக்குள்ளே, அந்த எண்டுக்குள்ளே ஜூன் எண்டுக்குள்ளே வேலை ரீதியாக, வாழ்க்கை ரீதியாக, தொழில் ரீதியாக ஒரு வாய்ப்பு உங்களை தேடி வந்திருக்கும். இது உண்மையா இல்லையா என்பதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் சொன்னால் தான் நான் கன்ஃபார்ம் பண்ணிக்க முடியும்.
அதாவது திருமணம் ஆகாமல் இருந்தவங்களுக்கு திருமணத்திற்கான சில வழிகள் அமையும். சரிங்களா? அது உங்களுக்கு பெண் பார்ப்பது மூலமாக நடக்கலாம், அல்லது உங்கள் மனதில் காதல் தோன்றக்கூடிய சில விஷயங்களும் நடந்திருக்கலாம். இது எல்லாமே கடந்த காலகட்டத்தில் இந்த அஞ்சு மாதத்தில் நடந்திருக்க வாய்ப்புகள் இருக்குது. அப்படி ஏதாவது நடந்திருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மூணாவது விஷயம் என்னென்னா, வேலை தொழில் ரீதியாக சில நீங்கள் எதிர்பாராத நேரத்துலேருந்து சில அழைப்புகள் உங்களை தேடி வந்திருக்கும். அந்த விஷயத்தில் இறங்கியிருப்பீங்க. ஆனால் அதில் சில தாமதங்களும் தடைகளும் கண்டிப்பாக வந்திருக்கும், நான் இல்லைன்னு சொல்லலை. சரிங்களா? அதே போல் நீங்கள் எதிர்பார்த்த அந்த ட்ரீம் லைஃப், ஆமாம், ரிஷபராசிக்காரர்கள் ட்ரீம் லைஃப் இல்லாத நபர்களே இல்லை அப்படின்னு நான் சொல்லுவேன். இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஆண் பெண் யாராக இருந்தாலும் பாருங்கள், உங்கள் ஆழ் மனதில் உங்களுக்கு உங்கள் எதிர்காலத்துக்குன்னு ஒரு ஒரு திட்டத்தை வடிவமைப்பே பண்ணியிருப்பீங்க. ஒரு டிசைன் நீங்கள் பண்ணியிருப்பீங்க. உங்களுடைய டிசைன் அது. அது யாருக்கிட்டேருந்து யாரை பார்த்து காப்பி அடிச்சிருக்க மாட்டீங்க. நீங்கள் உங்கள் எதிர்காலத்திற்கான ஒரு ட்ரீம் லைஃப்பை வச்சுருப்பீங்க. சரிங்களா? அதற்காக தான் போராடி கொண்டு இருக்கிறீங்க. அதற்காக தான் எல்லா செயல்களும் நீங்கள் அதிவேகமாக யோசிச்சு பண்ணிகிட்ருக்கீங்க. இந்த நேரம் குலதெய்வ வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். சரிங்களா? ஐயா, நான் சில பதிவுகளில் சொல்லியிருப்பேன், ஒவ்வொரு மாதமும் இந்த ராசி பலன் பற்றி தினம் தினம் ராசி பலன் பற்றி எல்லா வீடியோவும் நீங்கள் பார்த்துட்டு தான் இருப்பீங்க. எல்லாரும் தொடர்ந்து வீடியோக்கள் போட்டுட்டு தான் இருப்பாங்க, பார்த்துட்டு தான் இருப்பீங்க. சரிங்களா? இதை வந்து நம்ம இதில் மாற்றம்லாம் எதிர்பார்க்க முடியாது. எல்லாருமே அந்தந்த கிரகநிலைக்கான மா பலன்கள் போட்டுட்டு தான் இருப்பாங்க. ஆனால் நான் என்ன சொல்கிறேன்னா, தொடர்ந்து பதிவுகளை பார்த்துட்டே இருக்கிற உங்களுக்கு அந்த பதிவுகள் பார்க்குறதையும் தாண்டி நிறைய நல்ல மாற்றங்கள் நடந்துட்டால் பார்த்ததுக்கான ஒரு அர்த்தம் கிடைக்கும், பார்த்ததுக்கான ஒரு யூஸ் இருக்கும். இதை தான் நான் எதிர்பார்க்குறேன். நம்முடைய பதிவுகள் பார்க்குறவங்க கிட்ட நான் எதிர்பார்க்கக்கூடியது ஒரே ஒரு விஷயந்தான். உங்கள் சுய ஜாதகத்திலே சில குறைபாடுகளே இருந்தாலும், இந்த அமைப்பே இல்லைன்னாலும் உங்கள் முயற்சியால் நீங்கள் உங்கள் லைஃப்பில் அதை கொண்டு வந்து உங்கள் கையில் பிடிச்சிடணுன்றது தான் நாம் பதிவுகள் கொடுப்பதற்கான நோக்கமே. இதுதான் உண்மை. ஒன்றும் இல்லை, உங்களுடைய ஜாதகத்தை போய் ஒரு ஜோசியிட்ட தரீங்க. அவர் சொல்கிறாரு, தொழிலுக்கான அமைப்பே இல்லைங்க இந்த ஜாதகத்துக்கு, காலம் ஃபுல்லாக கஷ்டமாக தான் படணும், வேறு வழியே இல்லை, நீங்கள் என்ன பண்ணாலும் ஒன்றும் வேலைக்கு ஆகாது, வேணா போய் இந்த வழிபாடுகள் ட்ரை பண்ணி பாருங்கள், பரிகாரங்கள் பண்ணுங்கன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் நான் என்ன சொல்கிறேன்னா, அப்படி வந்து ஜாதகத்திலே சில அமைப்புகளே இல்லை அப்படின்னாலும் ஹியூமனாக ஒரு மனிதனாக இந்த காலகட்டத்தில் நம்ம எடுக்க வேண்டிய முயற்சியை எடுத்து தான் ஆகணும். போராடி அந்த விஷயத்தை உள்ளே கொண்டு வர நம்ம ட்ரை பண்ணி தான் ஆகணும். முயற்சி செய்யாமல் இருக்கிறது தான் தவறு, முயற்சிக்காமல் இருப்பது தான் மகா தவறு. முயற்சி எடுத்து தோல்வி அடைஞ்சாலும் பரவாயில்ல, வெற்றி பெற்றாலும் மிக சிறப்பு தான். தோல்வி அடைஞ்சாலும் பரவாயில்ல, அங்கே அனுபவன்ற இன்னொரு அழகான ஒரு விஷயம் நம்ம கையில் கிடைக்கும். அனுபவம், அனுபவத்தை விட சிறந்த ஆசான் இங்கே எதுவுமே இல்லை. அனுபவம் படிக்கட்டுக்கள், அதை மட்டும் மறந்துடாதீங்க. ஆகவே ரிஷபராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு முயற்சி எடுக்காமல் இருக்கீங்க, உங்கள் லைஃப்க்கான முயற்சி நீங்கள் என்ன காரணம் வேணால் சொல்லுங்கள். எனக்கு ஜாதகத்தில் இந்த பிரச்சனை இருக்குங்க, எனக்கு இது இது நான் முயற்சி பண்ணாலே எனக்கு கிடைக்காதுங்க, இல்லை வந்து நான் எனக்கு மைண்ட் செட் இல்லைங்க, நான் மைண்ட் டிப்ரெஷனில் இருக்கேங்க, இல்லைன்னா இன்னும் சில பேர் இருக்கிறாங்க, இந்த நாளைக்கு பண்ணிடுவேங்க, இந்த அடுத்த மாதம் இந்த டேட்டை குறித்து வச்சுருக்கேங்க, இந்த டேட்டில் நான் பண்ணிடுவேங்க அப்படின்னு காரணத்தை நீங்கள் லைஃப்பில் சொன்னீங்கன்னா காரணம் தான் லைஃப் ஃபுல்லாக சொல்லிகிட்டு இருப்பீங்க. நீங்கள் நல்லா நோட் பண்ணி பாருங்கள், ரிஷபராசிக்காரங்க ஏதாவது ஒரு ரீசன் எந்த விஷயத்தை எடுத்தாலும் சொல்லிக்கிட்டே இருப்பீங்க. ரீசனுக்கு இங்கே வழி விடாதீங்க. காரணத்தையே சொல்லிட்டு இருந்தீங்கன்னா கடைசி வரைக்கும் காரணத்தை தான் நீங்கள் சொல்லிகிட்டு இருக்கணும். செயல்பாடுகளில் எதுவுமே பண்ண முடியாது. அதனால் எடுக்கிற முடிவுகள் அதுக்குன்னு அவசரமாகவும் எடுக்க வேண்டாம். உங்கள் ஆழ் மனது என்ன சொல்லுதோ அது செய்யுங்க. இப்போ எப்படி நம்ம பதிவுகள் பார்க்குறதே பார்த்த நம்ம பதிவுகள் பார்த்த நபர்களே நிறைய பேர் WhatsAppல என்ன அனுப்புகிறாங்க, உள்ளுணர்வு சொன்னுச்சுங்க, இந்த பதிவை பார்க்கும்போது நீங்கள் பேசுகிறத கேட்கும்போது எனக்கு ஏதோ ஒரு உள்ளுணர்வு ஏதோ ஒரு உள்ளுணர்வு எனக்கு சொல்லுது, ஏதோ ஒரு விஷயத்தை வந்து இன்டிமேட் பண்ணுது அப்படின்னு சொன்னாங்க. எவ்வளோ பேர் சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அந்த உள்ளுணர்வு என்ன சொல்லுதோ அதை கேளுங்க. அதுதான் உங்களுக்கு அடுத்த கட்ட மாற்றத்தை கொண்டு வந்து கொடுக்கும். ரிஷபராசிக்காரர்கள் திரும்பவும் சொல்கிறேன், முன்னேற்றம் அந்த உங்களுடைய எதிர்காலம் மிக பிரைட்டாக உயர்ந்ததாக இருக்கணும்னு நீங்கள் என்றது, நீங்கள் இதை பற்றி யோசிக்கிறதெல்லாம் சரிதான். அதை கையில் பிடிக்கணும்ல, நீங்கள் யோசிக்கிறத கையில் பிடிக்கணும்ல, அந்த நல்லதை உங்கள் லைஃப்பில் கொண்டு வரணும். எவ்வளோ நாள் நீங்கள் இப்படியே நீங்கள் யூடியூப்லேயாகட்டும் ஃபேஸ்புக்லேயாகட்டும் பதிவுகள் ஒவ்வொரு பதிவுகளாக பார்த்து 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 எதாவது நல்லது நடக்காதா நல்லது நடக்காதான்னு எதிர்பார்த்து எதிர்பார்த்து நேரத்தையும் காலத்தையும் எவ்வளோ நாள் இப்படியே நம்ம வீணடிச்சிட்டு இருக்க முடியும்? நான் அதனால தான் நம்ம பதிவை பார்க்குறவங்கள்ட்டெல்லாம் தெளிவாக சொல்கிறேன், ஐயா எதாக இருந்தாலும் எந்த விஷயமா இருந்தாலும் அளவோட லைஃப்குள்ளே கொண்டு வாங்க. அதே போல் நீங்கள் யூடியூப்பில் ஃபேஸ்புக்கில்னு எங்கே ஒரு வீடியோ பார்த்தாலும் அந்த வீடியோ மூலமாக ஒரு துளி பாசிட்டிவ் வைப்ரேஷன் உங்களுக்குள்ளே வந்தாலே அதுவே அதுவே பெரிய அதுவே பெரிய வெற்றி தான். அது நடந்துட்டாவே போதும். ஆனால் இங்கே நிறைய பேர் வந்து இந்த ஜோசியம் சொல்கிறோம் ராசி பலன் சொல்கிறோன்னு பயமுறுத்திடுறாங்க மக்களை. அதையும் இதையும் சொல்லி அவங்கள நடுங்க வச்சிடுறாங்க. அப்படி பயமுறுத்திட்டா அப்புறம் எப்படி நம்மளுக்கு மனதில் அந்த பயம் என்ன பாசிட்டிவ் வைப்ரேஷனையை உருவாக்க போகுது? நெகட்டிவ் அதிர்வலைகளை தான் உருவாக்கும். அப்போ மேலும் மேலும் அந்த மனிதன் நிலகுலைஞ்சு போகிறான், நம்பிக்கை இழக்கிறான், வீக் ஆகுறான். அப்புறம் எப்படி நல்லது நடக்கும்? அப்புறம் கடைசியாக அவங்க அந்த அந்த மனிதனுடைய ஜாதகத்தில் இருந்த அந்த ப்ராப்ளம் தான் இதெல்லாம் நடந்துருச்சுன்னு சொல்லிட்டு போயிடுவோம். ஐயா, இங்கே மதியை இது விதியை மதியால் வெல்லக்கூடிய சூழ்நிலைகளும் வரும்.
எல்லார் லைஃப்லையுமே வரும். அதை அந்த மனிதன் வென்றானா அல்லது தோற்றானா என்பதில் தான் இருக்கிறது அந்த மனிதனுடைய வரலாறு. சரிங்களா? இந்த பதிவை பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கும் நான் அதுதான் சொல்கிறேன். நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சி மட்டும் என்றைக்குமே கைவிட்டுறாதீங்க. அதுக்கு எந்த காரணத்தையும் அதுக்கு சொல்லாதீங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டம் கிரகநிலைகள் உங்களுக்கு அந்தளவுக்கு மோசமான பலன்களை கொடுக்கக்கூடிய கிரகநிலைகள்லாம் கிடையாது. அது இல்லாமல் இந்த முப்பது வருஷத்துக்கு அப்புறம் வரக்கூடிய இந்த சனி மற்றும் புதன் இணைந்து சமசப்தம யோகம், இந்த சக்தி வாய்ந்த யோகம் வேத ஜோதிடத்தின் முக்கிய நிகழ்வாக பார்க்கப்படுதுங்க. இதனால் ஏற்படக்கூடிய தாக்கம் எப்படி இருக்குன்னா, வேலை தேடுவோர் நல்ல வேலை அடைவாங்க, வேலையில் இருக்கிறவங்க ப்ரொமோஷன் வாங்குவாங்க, கடன் வாங்கியவர்கள் கடனை திருப்பி அடைப்பதற்கான சூழ்நிலைகள் உருவாகும். சரிங்களா? படிப்படியாக அந்த வாழ்க்கை மலர்ச்சி அடையும், முன்னேற்றம் அடையும்னு சொல்லுவாங்கள்ல, அப்படி படிப்படியான முன்னேற்றத்தை பார்க்கக்கூடிய காலமாக இது இருக்க போது சரியாக பயன்படுத்திக்கோங்க. சரிங்களா? குலதெய்வ வழிபாடை கண்டிப்பாக பண்ணுங்கள். இந்த பதிவை உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்கள். எப்போது நம்ம சேனலோட இணைந்திருங்க. ஒரே ஒரு விஷயத்தை சொல்லி இந்த பதிவை நான் முடிச்சுக்கிறேன். நம்ம பதிவை நீங்கள் தொடர்ந்து பார்த்துட்டிங்கனாவே நான் சொல்லும் இந்த வார்த்தைகளே உங்கள் ஆழ் மனதில் நல்ல அதிர்வலைகளை உருவாக்கும். நீங்கள் டோட்டலாக ஆள் மாறிடுவீங்க. நல்லதை நல்லது உங்களை தேடி வர வர அளவுக்கு அந்த வைப்ரேஷன் உங்ககிட்ட வேலை செய்யும். சரிங்களா? மீண்டும் அடுத்த பதிவில் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.